நம்ம பிராங்க்லின் நிறைய மரங்களை நடுறதுக்காக ஒரு இடத்துல பாத்தீங்கன்னா ஜேசிபி வச்சு குழி தோண்டிக்கிட்டு இருக்கான். அப்போ திடீர்னு பாத்தீங்கன்னா அந்த குழிக்குள்ள ஒரு இரும்பு பாக்ஸ் கிடைக்குது. பிராங்க்லின் தோன்றதை நிறுத்திட்டு என்னவா இருக்குன்ட்டு ஜேசிபில இருந்து கீழே இறங்கி வந்து அதை சுத்தி சுத்தி பாத்துக்கிட்டு இருக்கான். பிராங்க்லின் அந்த இரும்பு பாக்ஸ ஓபன் பண்றதுக்காக ஜேசிபிக்குள்ள ஏறி லாக்கெட் லாஞ்சரை பாத்தீங்கன்னா எடுத்துக்கிட்டு கீழே இறங்கி வரான். அந்த இரும்பு பாக்ஸ லாக்கெட் லாஞ்சரை வச்சு அடிச்சு பாத்தீங்கன்னா பிளாஸ்ட் பண்ணிடுறான். அப்போ அந்த இரும்பு பாக்ஸ் வெடிச்சு சதறி அதுக்குள்ள இருந்து ஒரு பொண்ணு பாத்தீங்கன்னா பிராங்க்லின் நோக்கி வருது. பிராங்க்லின் அந்த பொண்ணை பார்த்தோன்னே ஒன்னும் புரியாம பயந்து போய் நின்னுகிட்டு இருக்கான்.
நான் பல கோடி வருஷமா அந்த இரும்பு பூட்டிலேயே மாட்டிக்கிட்டு இருந்தேன். அதுல இருந்து என்ன விடுவித்ததுக்கு ரொம்ப நன்றி பிராங்க்லின்.
ஏய் ஏய் ஏய், யார் நீ? நீ எப்படி அந்த இரும்பு போட்டிக்குள்ள போன? நீ ஒரு கெட்ட சக்தி தானே, எங்க இந்தியன் சிட்டி அழிக்க தானே வந்திருக்க?
பிராங்க்லின், என்ன பார்த்து நீ பயப்பட தேவையில்ல. என்னால உனக்கும் உன் இந்தியன் சிட்டிக்கு எந்த ஆபத்தும் வராது. பல கோடி வருஷத்துக்கு முன்ன இந்த இந்தியன் சிட்டியை தீய சக்திக்கிட்டு இருந்து நான் தான் காப்பாத்திக்கிட்டு இருந்தேன். அப்போ ஒரு கொடூரமான சக்தி வாய்ந்த நம்பூதிரி என்ன ஒரு சக்தியால கட்டுப்படுத்தி என்னை இரும்பு பூட்டிக்குள்ள அடைச்சு வச்சு பூமிக்குள்ள பல அடிக்குள்ள புதைச்சு வச்சுட்டான்.
என்ன மன்னிச்சிரு ஏஞ்சல், நான் ஏதோ தெரியாம அப்படி பேசிட்டேன்.
பரவாயில்ல விடு பிராங்க்லின். பல கோடி வருஷமா பூமிக்குள்ளேயே புதைஞ்சு கிடந்த என்ன விடுவிச்சு இந்த உலகத்தை பார்க்க வச்சிருக்க. இதுக்கு உனக்கு நான் ஏதாவது செய்யணும்.
உடனே அந்த ஏஞ்சல் பாத்தீங்கன்னா அந்த இரும்பு பாக்ஸ்ல இருந்து பல கோடி வருஷத்துக்கு அப்புறம் வெளியே வந்ததுனால சந்தோஷம் தாங்க முடியாம பாத்தீங்கன்னா அப்படியே டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிருது. நம்ம பிராங்க்லினும் அந்த ஏஞ்சல் டான்ஸ் ஆடுறதையே பாத்துக்கிட்டு நின்னுகிட்டு இருக்கான். அப்போ அந்த ஏஞ்சல் பாத்தீங்கன்னா பிராங்க்லின்ட்ட சொல்லுது,
பிராங்க்லின், என்ன நீ அந்த பெட்டிக்குள்ள இருந்து விடுவிச்சதுனால உனக்கு நான் ஒரு மிக பெரிய கிஃப்ட் தர போறேன்.
அந்த ஏஞ்சல் பாத்தீங்கன்னா டான்ஸ் ஆடிக்கிட்டே பாத்தீங்கன்னா ஒரு மந்திரத்தை போட்டுருது.
பிராங்க்லின், உடனே உன் வீட்டுக்கு போய் பார், உனக்கு வேண்டியது எல்லாமே அங்க கிடைக்கும்.
இத பிராங்க்லின்ட்ட சொன்ன அடுத்த நிமிஷமே அந்த ஏஞ்சல் பாத்தீங்கன்னா மாயமா மறைஞ்சு போயிடுது. பிராங்க்லினும் பாத்தீங்கன்னா சுத்தி முத்தியும் தேடுறான். அந்த ஏஞ்சலை பாத்தீங்கன்னா எங்கேயுமே காணோம். உடனே பிராங்க்லின் வேகமா ஓடி போய் அவனுடைய ஓட்டக்காரை எடுத்துக்கிட்டு ஹை ஸ்பீட்ல பாத்தீங்கன்னா அவனுடைய வீட்டை நோக்கி போய்கிட்டு இருக்கான். ஒரு வழியா நம்ம பிராங்க்லினும் வீட்டுக்கு வந்து பாக்குறான். அப்போ வீடு மொத்தமும் பாத்தீங்கன்னா வித்தியாசமா இருக்குது. பிராங்க்லினால இதை நம்பவே முடியல. இது கனவா நிஜமானு தெரியாம குழம்பி போய் நின்னுகிட்டு இருக்கான். நம்ம பிராங்க்லின் வீட்டோட சைட்ல பாத்தீங்கன்னா ஒரு மிஸ்டரி படிக்கட்டு போறத பாக்குறான். நம்ம பிராங்க்லின் அதை பார்த்த உடனே கொஞ்சம் கொஞ்சமா அந்த படி மேல பாத்தீங்கன்னா ஏறி போய்கிட்டு இருக்கான். அந்த படி பாத்தீங்கன்னா மேல வரையும் பாத்தீங்கன்னா போய்கிட்டே இருக்குது. பிராங்க்லினும் பாத்தீங்கன்னா கஷ்டப்பட்டு பாத்தீங்கன்னா மேல ஏறி போய்கிட்டு இருக்கான். ஒரு கட்டத்துல பிராங்க்லின் மேல ஏறி பார்க்க சொல்ல அங்க பல கோடி பாத்தீங்கன்னா பணம் கொட்டி கிடக்குது. பிரான்கிளின் அதை பார்த்த உடனே அப்படியே வாயடிச்சு போய் நின்னுறான். இன்னொரு பக்கம் பிரான்கிளின் கண்ணுக்கு ஏதோ ஒண்ணு வித்தியாசமா தெரியுது. அங்க போய் பாக்குறான். அப்போ ஒரு செவத்துல பாத்தீங்கன்னா என்னவோ எழுதியிருக்கு. அப்போ நம்ம பிரான்கிளின் அதை படிச்சு பாக்குறான்.
கடற்கரைக்கு சென்று பார்.
இத படிச்ச உடனே நம்ம பிரான்கிளின் அப்படியே அங்கிருந்து கிருட்டு கிருட்டுன்னு கீழே இறங்கி அவனுடைய காரை எடுத்துக்கிட்டு பீச்சை நோக்கி பாத்தீங்கன்னா செம்ம வேகத்துல போய்கிட்டு இருக்கான். நம்ம பிரான்கிளின் சீக்கிரம் பீச்சுக்கு போகணும்னா நீங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு கட்டத்துல நம்ம பிரான்கிளின் பாத்தீங்கன்னா பீச்சுக்கு வந்து ரீச் ஆயிட்டான். அப்போ நடு கடல்ல பாத்தீங்கன்னா மூணு வித்தியாசமான பொம்மைகள் பாத்தீங்கன்னா நின்னுகிட்டு இருக்குது. பிரான்கிளினும் பாத்தீங்கன்னா அதை பார்த்துட்டு நின்னுட்டு இருக்கான். அந்த மூணு பொம்மைகளுக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா நிறைய தங்க பிஸ்கெட்டுகள் பாத்தீங்கன்னா கொட்டி கிடக்குது. அது மட்டும் இல்லாம அந்த மூணு பொம்மைக்கு அடியில பாத்தீங்கன்னா நிறைய லக்ஸுரி ஃபாரின் கார்ஸா பாத்தீங்கன்னா நின்னுகிட்டு இருக்குது. இது எல்லாத்தையும் பார்த்தா நம்ம பிரான்கிளின் அப்படியே பாத்தீங்கன்னா ஆடி போய் நின்னுகிட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் பிரான்கிளின் வீட்டு மேல பல கோடி பணம் கொட்டி போய் கிடக்குது. இன்னொரு பக்கம் இந்த மூணு பொம்மைகளுக்கு பின்னாடி நிறைய தங்க பிஸ்கட்டுகள் கொட்டி போய் கிடக்குது. இன்னொரு புறம் தண்ணிக்கு அடியில நிறைய ஃபாரின் காரும் லக்ஸுரி கார்ஸும் பாத்தீங்கன்னா சும்மா வருஷ கட்டி நின்னுகிட்டு இருக்குது. நம்ம பிரான்கிளின் தொப்புன்னு தண்ணிக்குள்ள குதிச்சு அண்டர் வாட்டருக்குள்ள போய் அந்த லக்ஸுரி ஃபாரின் கார்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒண்ணு ஒண்ணு ஒண்ணா பாத்தீங்கன்னா அந்த தண்ணிக்குள்ள இருந்து வெளியே எடுத்துட்டு வந்துகிட்டு இருக்கான். ஒரு கட்டத்துல அந்த தண்ணிக்குள்ள இருந்து மொத்த காரையும் பாத்தீங்கன்னா வெளியே கொண்டு வந்துடுறான். இப்ப நம்ம பிரான்கிளின் பாத்தீங்கன்னா குழம்பி போய் நின்னுகிட்டு இருக்கான். இப்போ நம்ம பிரான்கிளினுக்கு உங்களுடைய உதவி தேவைப்படுது. நீங்க எல்லாரும் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல பிரான்கிளினுக்கு வீட்டு மேல இருக்கிற பணம் மட்டும் போதும்னு நினைச்சீங்கன்னா மணி அப்படின்னு கமெண்ட் பண்ணிடுங்க. இல்ல பணம் வேணாம், அந்த மூணு பொம்மைகளுக்கு பின்னாடி இருக்கிற அந்த கோல்டு போதும்னு நினைச்சீங்கன்னா கோல்டு அப்படின்னு கமெண்ட் பண்ணிடுங்க. இல்ல பிரான்கிளினுக்கு பணமும் வேணாம் கோல்டும் வேணாம், அவனுக்கு அந்த கார்கள் மட்டும் போதும்னு நினைச்சீங்கன்னா கார் அப்படின்னு கமெண்ட் பண்ணிடுங்க. அப்படி இல்லைன்னா பிரான்கிளினுக்கு இந்த மூணுமே கொடுத்துடலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒன் டூ த்ரீ அப்படின்னு கமெண்ட் பண்ணிடுங்க. நீங்க இந்த வீடியோக்கு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணாதான் பிரான்கிளின் எதை எடுத்துட்டு போறதுன்னு முடிவு பண்ண முடியும். சோ லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி நம்ம பிரான்கிளினுக்கு ஹெல்ப் பண்ணிடுங்க.